மயிலாடுதுறை சித்தர்காடு ஸ்ரீ சம்பந்த சுவாமி ஆலயம் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் இன்றைக்கு விமானங்கள் பாலஸ்தாபனம் நடக்கிறது. மூன்றாவது முறையாக இந்த சுப நிகழ்விலே பங்கேற்கக்கூடிய அந்த பாக்கியம் இறைவன் திருவருளால் எட்டியிருக்கிறது. அன்பர்களெல்லாம் மிகவும் சிறப்பாக இதை நிர்வகித்து வருகிறார்கள். ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வர சுவாமி ஆலயம் சித்தர்காடு விமானங்கள் பாலஸ்தாபனம் இன்றைக்கு 9-3-25 ஞாயிற்றுக்கிழமை காலை நடக்கிறது. இந்த திருப்பணி முழுவதையுமே செய்வதற்காக திரு ராம்குமார் என்ற ஒரு கைதேர்ந்த இயற்கையாகவே அந்த திறன் வாய்க்கப்பட்ட சபதியார் இதை ஏற்று நிறைவேற்றப் போகிறார். சிவாய நம. ஒரு கடலூரார், இந்த ஆலயத்தை சார்ந்த ஒரு சிறந்த அடியார். இங்கே சிவாச்சாரியார் அல்லாத தீர்ந்த அன்பாய அன்பு ஒன்றையே கருவியாக வைத்து அன்பை அதையே வைத்து ஆகமமாக வைத்து அன்பு என்ற ஆகமத்தை வைத்து ஒரு சிவாச்சாரியார் அல்லாத ஒரு பெரியவர் அப்படியே மனத்தை கொடுத்து இந்த பெருமானுக்கு பூசைகளெல்லாம் ஏற்றி வருகிறார். என்றைக்கு வேண்டுமானாலும் இந்த ஆலயத்தை எவர் வேண்டுமானாலும் பார்க்கலாம். இப்படி ஒரு சிவாச்சாரியார் எந்த ஆலயத்தையாவது பூசித்து அன்போடு வைத்திருக்கிறாரா என்று சொல்லி ஒரு வியப்பு தோன்றும். அப்படி இறைவனும் அவருக்கு அவருடைய அன்பிற்கு எதிர்கொண்டு இங்கே விளங்கி வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் எல்லா நலன்களையும் வளங்களையும் அருளி வருகிறார். சிவாய நம, சிவாய நம. இது சுவாமி விமானம், நடராஜ சபை, ராஜகோபுரம், அது அம்பிகை விமானம், ராஜகோபுரம். சிவாய நம. இதிலே கருங்கல் அமைப்பிலே சம்பந்த சுவாமி என்று சொல்லி ஒரு அற்புதமாக ஒரு ஜன்னல் அமைப்பை அமைப்பித்திருக்கிறார்கள். இது குறிப்பிடத்தக்க ஒரு சிறப்பு. இந்த ஆலயத்திற்கு திருத்தொண்டு செய்வதற்காக என்றே ஒரு பெண்கள் அமைப்பு மிகவும் சிறப்பாக இருக்கிறது. அவர்களாக முன்வந்து இந்த பிரசாதம் தயாரித்தல் வரை எல்லா பணிகளையுமே எடுத்து ஆலய தூய்மையெல்லாம் கவனித்துக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட சிறப்பாக இவற்றையெல்லாம் நடத்தி வருகிறார்கள். எல்லாம் போற்றுதலுக்குரியது, இறையர்களுக்குரியர். சிவசிவா. தென்புறத்திலிருந்து இந்த மூலவர் விமானத்தை காட்சிப்படுத்தியிருக்கிறேன். ரிஷபங்கள் தொடர்ந்து 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இதை திருப்பணி செய்து குடமுழுக்கு செய்து வருவதால் மிகவும் நன்றாக இருக்கிறது ஆலயங்கள். அதை சிறு சிறு பழுதுகளை நீக்கி வண்ணம் பூச வேண்டியது தான். மேலே அந்த தளம் சீர்படுத்த வேண்டி இருக்கிறது. சிவாய நம. அரசு நிதி இதற்கு பெருமளவு உதவி இருக்கிறார்கள் இந்த திருப்பணிக்கு. ஆலயத்தை அன்பாலேயே பூசிக்கக்கூடிய திரு அம்பலவாணன் சுவாமிகள், இவரை இந்த இறைவன் கட்டி போட்டு வைத்திருக்கிறார். இறைவனை இவர் கட்டி கொண்டிருக்கிறார். சிவாயனம். திரு ஞானசம்பந்த பெருமான் திருமேனி இந்த திருத்துருத்தியிலே வரைத்தலை பசும்பொன் என்று எடுத்து திருப்பதிகம் பாடி போற்றி காவிரி கரை வழியாகவே வந்து இங்கே மூவலூரிலே வந்து அந்த முக்கன் முதல்வரை போற்றி பரவி போந்து அப்பொழுது இந்த திருத்தலத்திலே தங்கியிருந்ததாக ஒரு தொன்மையான வரலாறு சொல்லி வருகிறார்கள். மூவலூர் இது வந்து மேற்கு பார்த்த ஆலயம். மூவலூர் இங்கிருந்து ஒரு 2 ஃபர்லாங் என்று சொல்லலாம். ஒரு 500 மீட்டருக்குள்ளேயே தான் அந்த மூவலூர் பெரிய திருத்தலம் இருக்கிறது. அதுவும் இறைவன் ஞானசம்பந்தரால் போற்றி பரவப்பட்டதாக வரலாறு உள்ளது. ஆனால் அந்த திருப்பதிகம் கிடைக்கவில்லை. ஏன்னா சேக்கிழார் பெருமானே அப்படி சுட்டுகிறார், திருப்பதிகம் போற்றி பரவியதாக. இங்கே கிட்டத்தட்ட வரும்பொழுது ஞானசம்பந்த பெருமானுக்கு ஒரு 7 அல்லது 8 வயது இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு வயதுடைய அந்த பெருமானுக்கு இந்த அழகிய திருமேனி, இந்த முகமண்டலமெல்லாம் அவ்வளவு அற்புதமாக இருக்கும். ஞானசம்பந்தரே நேராக எழுந்தருளி இருப்பது போல். ஆலய நிர்வாக அமைப்பைச் சேர்ந்த விஜயசுந்தரம், திரு ஆறுமுகம், இன்னும் பல அன்பர்கள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் வருவார்கள். தம்மை வெளிப்படுத்தி கொள்ளாது இந்த திருத்தொண்டுகளை இயற்றி வருகிறார்கள்.